Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தினமும் காலையில் ஐந்து ஊறவைத்த பாதாம் சாப்பிடுங்க. உடலில் இந்த அற்புத மாற்றங்கள் நிகழும். பாதாம் நார்ச்சத்து, ஆரோக்கிய கொழுப்பு கொண்ட ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள், புரதம் என பல ஊட்டச்சத்துக்கள் கொண்டவை. இது காலை சிற்றுண்டிக்கு ஏற்றது. வைட்டமின் இ கொண்ட இது உடல் செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்கிறது. இத்தகைய அற்புதமான சத்துக்களை கொண்டுள்ள பாதாமை அப்படியே சாப்பிடாமல் அதை எட்டு முதல் பத்து வரை மணி நேரம் வரை ஊறவைத்து தோல் உரித்து சாப்பிட வேண்டும். இந்த பாதாமை ஏன் தினமும் சாப்பிட வேண்டும் தெரிந்துகொள்வோம். செரிமானத்தை மேம்படுத்தும். தினசரி காலை நேரத்தில் பாதாம் சாப்பிடுவது அன்றைய நாளில் எடுத்துக்கொள்ளும் உணவை செரிமானமாக்க உதவுகிறது. பாதாம் கடினமானது என்றாலும் ஊறவைத்த பாதாம் கடினமான பகுதிகளை உடைத்து, உடல் எளிதில் உறிஞ்சும் வகையில் செய்துவிடும். இதனால் செரிமானத்தால் வாயு மற்றும் வீக்கம் போன்ற பிரச்சனைகளை தடுக்க இவை உதவும். இது நார்ச்சத்து நிறைந்தது. செரிமான மண்டலத்தில் உணவை சீராக நகர்த்த இவை உதவுகிறது. காலை நேரத்தில் பாதாம் சாப்பிடுவது அன்றைய தினத்தில் செரிமான கோளாறை தடுக்க செய்யும். நீரிழிவு நோயாளிகளுக்கு செய்யும் நன்மை. பாதாம் ஊறவைத்து சாப்பிடும் போது அது கிளைசெமிக் கட்டுப்பாட்டை மேம்படுத்துகிறது. நீரிழிவு நோயாளிகள் காலை நேரத்தில் பாதாம் எடுத்துக்கொள்ளும் போது அது இரத்த சர்க்கரையை சீராக்க உதவுகிறது. இளவயதில் இருந்து எடுக்கும் போது இது சர்க்கரை நோயை வரவிடாமல் தடுக்கிறது. இது இரத்த சர்க்கரை அளவில் எவ்வித தாக்கமும் ஏற்படுத்தாது. பாதாம் ஊறவைத்து சாப்பிடுவதை நீரிழிவு நோயாளிகள் மற்ற உணவு முறை மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்களுடன் சேர்த்து வரும் போது இரத்த சர்க்கரை அளவு கட்டுப்படுவதில் சிறிது உதவும். இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்க செய்யும். காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் ஊறவைத்து பாதாம் சாப்பிடும் போது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பாதாமில் இருக்கும் பொட்டாசியம், மெக்னீசியம் போன்றவை இதய ஆரோக்கியத்தில் இதய துடிப்புக்கு சிறந்தது. மேலும் ஊறவைத்த பாதாம் கெட்ட எல்டிஎல் கொழுப்பை குறைத்து ஹெச்டிஎல் என்னும் நல்ல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கிறது. எடை இழப்புக்கு உதவும். காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் பாதாம் சாப்பிடுவது எடை இழப்பையும் தூண்டும். ஊறவைத்த பாதாமில் லிபேஸ் என்னும் நொதிகள் வெளியிடப்படுகிறது. இது வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது. உடலில் இருக்கும் கெட்ட கொழுப்பை குறைப்பதால் இறுதியில் எடை இழப்பு உண்டாகிறது. காலையில் வெறும் வயிற்றில் பாதாம் சாப்பிடுவது நார்ச்சத்து அளிப்பதால் வயிறு பசியில்லாமல் திருப்தியுடன் இருக்கும். உடல் எடையை குறைக்க விரும்பினால் தினமும் ஊறவைத்த பாதாமை சாப்பிடலாம்.
நாள் முழுவதும் மூளையை சுறுசுறுப்பாக வைத்திருக்கிறது. பாதாமில் இருக்கும் ஒமேகா மூன்று மற்றும் ஒமேகா ஆறு போன்றவை மூளைக்கு நல்லது. இதனால் நினைவாற்றல் மற்றும் அல்சைமர் நோய் தடுக்கப்படுகிறது. இதில் இருக்கும் வைட்டமின் இ மூளைக்கு நல்லது. இதை ஊறவைத்து எடுப்பதன் மூலம் வைட்டமின் இ கிடைக்கும். இது உடலால் எளிதில் உறிஞ்சப்படுகிறது. இது ஜீரணிக்க எளிதாகவும் இருக்கும். தினசரி காலையில் ஊறவைத்த பாதாம் ஐந்து சாப்பிடுவது நாளடைவில் முளை சுறுசுறுப்பாக வைத்திருப்பதோடு வயதான காலத்திலும் நினைவாற்றலை இழக்காமல் பார்த்துக்கொள்ளும். உடல் ஊட்டச்சத்து உறிஞ்ச உதவுகிறது. பாதாம் பல நன்மைகளை கொண்டுள்ளது. அதன் படி இது உடல் ஊட்டச்சத்து உறிஞ்சுதலை அதிகரிக்க செய்கிறது. பாதாம் ஊறவைக்கும் போது இதில் உள்ள பைடிக் அமிலம் மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சுவதை தடுக்கும் பிற எதிர்ப்பு ஊட்டச்சத்துக்களை உடைக்கிறது. பாதாமை ஊறவைத்து சாப்பிடும் போது அதன் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களின் உயிர் கிடைக்கும் தன்மையை அதிகரிக்க உதவுகிறது. இதனால் உடல் ஊட்டச்சத்துகளை உறிஞ்சுவது எளிதாகிறது. எலும்புகளை வலுப்படுத்துகிறது. ஊறவைத்த பாதாம் எலும்புகளுக்கு நல்லது. இது மெக்னீசியம், காப்பர் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற எலும்புகளுக்கு நன்மை செய்யும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களின் களஞ்சியம். ஊறவைத்து சாப்பிடும் போது இந்த ஊட்டச்சத்துக்கள் உடல் உறிஞ்சுவதால் எலும்பு பலவீனம் போன்ற பிரச்சனைகள் வராமல் எலும்புகளை உறுதியாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. தினமும் ஐந்து பாதாம்களை தோல் உரித்து சாப்பிட்டு வந்தால் எலும்புகள் வலுவாக வைத்திருக்க செய்யும். பாதாம் தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தினமும் பாதாம் சாப்பிட்டு வந்தால் தோல் ஆரோக்கியமாக இருக்கும். இதை ஊறவைத்து சாப்பிடும் போது இதிலுள்ள ஊட்டச்சத்துக்களை உடல் முழுமையாக உறிஞ்சிக்கொள்கின்றன. இதனால் ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் மேம்படுகிறது. அப்போது சருமம் ஆரோக்கியமடைகிறது. பாதாமில் இருக்கும் ஆரோக்கிய கொழுப்புகள் சருமத்தை ஈரப்பதமாகவும் பாதுகாக்கவும் செய்கிறது. மேலும் பாதாமில் இருக்கும் சக்திவாய்ந்த ஆன்டி ஆக்சிடன்ட்கள் சருமத்தை சேதப்படுத்தும் ஃப்ரீ ரேடிகல்களை எதிர்த்து போராட செய்கின்றன. தினமும் பாதாம் சாப்பிடுவது சருமத்தை இளமையாக வைத்திருக்க உதவும். பாதாம் முடி ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. தினமும் பாதாம் சாப்பிடுவது முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இது பயோட்டின் சிறந்த மூலம். இது புரதங்கள் மற்றும் கொழுப்புகளின் வளர்சிதை மாற்றத்துக்கு உதவும் நீரில் கரையக்கூடிய வைட்டமின். இந்த பயோட்டின் மயிர்க்கால்களை ஆரோக்கியமாக உச்சந்தலையை ஈரப்பதமாக வைத்திருக்க உதவும். மேலும் இதில் உள்ள வைட்டமின் இ ஆனது ஆக்சிஜனேற்றியாகும். இது ஃப்ரீ ரேடிக்கல்களிலிருந்து உச்சந்தலையை பாதுகாத்து கூந்தல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இறுதியாக, பாதாமை அப்படியே சாப்பிடக்கூடாது. அதை எட்டு முதல் பன்னிரண்டு வரை மணி நேரம் வரை ஊறவைத்து சாப்பிடுவதன் மூலம் உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியம் மேம்படுகிறது. தினசரி உங்க நாளை ஐந்து ஊறவைத்த பாதாம் உடன் தொடங்குவது ஆரோக்கியத்தை மேம்படுத்த செய்யும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.